Hello friends, back to Bhavani lifestyle. எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாம் சமையல் பண்ணி டைனிங் டேபிளை கொண்டாந்து அடுக்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு காட்டிக்கலான்னு வாங்க, ஒன்று என்னென்னு பார்க்கலாமா? சுட சுட சாதம், பயங்கரமாக சூடாக இருக்குது, இப்போ தான் வடித்தேன் சாதம். கட்டி பருப்பு, இந்த கட்டி பருப்புக்கும் ஒரு இதுக்கு காம்பினேஷன் ஒன்று செஞ்சுருக்கேன். ரெண்டுமே அந்த அளவு சூப்பராக இருக்கும். கட்டி பருப்பு, அதுக்கப்புறம் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரசம். இது ரெண்டும் இருந்துன்னு வச்சுக்க, ரசத்தை நிறைய ஊற்றி கட்டி பருப்பு வச்சு தொட்டு சாப்பிட்டா உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை, இது கொஞ்சமாக அவரைக்காய் பொரியல், இது கொஞ்சமாக வெரைட்டி ரைஸ். நேற்று நைட்டில் மிஞ்சி போச்சு, அது கொஞ்சமாக இருந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சாச்சு. இது வந்து இப்போ தோசை எங்கள் வீட்டில் காலையில், அதுக்காக சட்னி, கார சட்னி. அவ்வளவுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். இப்போ ரெண்டு ஆப்பத்தை சுட்டால் காலையில் சாப்பாடு ஆகி போயிடும். வீடியோ எடுத்துக்கிட்டு சமையல் பண்ணும் போது எனக்கு பயங்கர டைம் ஆயிடுது. ஹலோ, ஒரு நேரத்தில் சீக்கிரமாக எழும்பிட்டா நல்லாவே டைம் கிடைக்கிது. சில ஒரு சமயத்தில் வேலையும் பார்த்து வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள், என்ன சாப்பாடு? ஏதோ நேரமாகவே எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் கேஸையும் க்ளீன் பண்ணிடலாம். சமையல் முடித்த உடனே நம்ம கேஸை க்ளீன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கேஸ் வந்து ரொம்ப போட்டு தேய்க்க வேண்டாம், போட்டு காஞ்சி சோறு பொங்கி குழம்பு பொங்கி விது விது இருக்கும் போது என்ன ஆகுது, கேஸ் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுற கஷ்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி நேரத்தில் டக்கு டக்குன்னு பண்ணிட்டா கேஸ் எப்போவுமே நீட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா அப்படி க்ளீன் பண்ணிட்டா காக்ரோச்சு எறும்புலாம் வராது. என்ன தான் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணாலுமே காக்ரோச்சு எறும்பு எங்கேருந்தான் வருதுன்னு தெரியல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு பாத்திரத்தை தேய்ச்சா வேலை ஓவர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தை சூப்பராக தேய்ச்சி சிங்கை சூப்பராக கழுவியாச்சு. ஒரு வீட்டில் இந்த சிங்கு நம்ம சுத்தமாக கழுவி தேய்ச்சி வைக்கிறோமோ அந்த வீட்டில் எப்போவுமே ஹைஜீனிக்காக இருக்கும் நான் நினைக்கிறேன். எண்ணெய் பிசுக்கு மசாலா ஐட்டம் எல்லாம் கழுவி ஊற்றுறோம் பார்த்தீங்களா. இதில் கையோட கையை அந்த பைப்பையும் நல்லா தேய்ச்சி கழுவிடணும். நம்ம கை பட்டு பட்டு இந்த இடம்லாம் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு ஆகும். அதான் பல பலனு முகம் தெரிகிற மாதிரி கழுவிட்டேன். கூடையில் பாத்திரத்தை வச்சா வேலை முடிஞ்சிரும். கிச்சன் வேலை ஓவர். நாங்கள் இன்னைக்கு வீட்டு வேலையும் முடிஞ்சு போச்சு, சமையல் வேலையும் முடிஞ்சு போச்சு. இப்படி தான் இருக்குது பாருங்கள் என் கிச்சன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டா நைட்டில் வந்து அவ்வளோ வேலை வந்து பின்ன ஈஸியாக இருக்குது. நைட்டில் வந்து சமையல் மட்டும் பண்ணால் மட்டும் போதும். டெய்லி வந்து காலையிலேயே மோப் போட்டுருவேன். எங்கேயாச்சும் இப்போ மோப்பம் போட்டுடலாம். வீட்டில் வந்து எனக்கு சமையலை தவிர வேறு எந்த வேலையும் பெருசாக செய்ய முடியறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் தினம் நான் வீட்டை வந்து நைட்டில் வெறும் பெருக்க தான் செய்வேன். காலையில் தினம் மோப் போட்டுருப்போ தான் வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கும். ஒன்று இருக்கனால வந்து எனக்கு வீடு வந்து எப்போவுமே வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை மோப் போட வேண்டியதாக இருக்கலாம். அது டெய்லி ஒரு தடவை போட்டுருவேன்.
தினம் வந்து இந்த நல்லா கழுவி விட்டு இந்த மாதிரி வைப்பை வச்சு இழுத்துருவேன். ஏன்னா விஸ்கி இந்த இடத்துல சாப்பிடுவா பார்த்தீங்களா, நிறைய சாப்பாடு சிந்துவா, சம்டைம் ஏதாவது குப்பை வரும். அதனால் இதையுமே தினம் நல்லா வாஷ் பண்ணி விட்டுருவேன். இப்போ இந்த செடியெலாம் இருக்கனால இங்கேருந்து நிறைய குப்பை இலை வந்து இந்த பக்கம் விழும். அதனால் இந்த பால்கனியுமே டெய்லி நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஒன்று எனக்கு என்ன, இந்த பால்கனியில் அந்த பைப் லைன் வந்ததுலேருந்து எனக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ரெண்டு பூ பறிச்சிக்கலாம். அந்த செடியில் ஒன்று ரெண்டு பூ தான் கிடைக்கும். நான் சொல்லுவேன், செடியே என்கிட்ட சாமி அதிகம் இருக்காங்க, எனக்கு நிறைய பூ தானு, அப்போ தரமாட்டாங்க. இப்போ எனக்கு பறிக்கிறதுக்கு நேரமே இல்லை. கொத்து கொத்தா பூ, கொத்து கொத்தா பூ, எனக்கு பறிக்கிறதுக்கு டைம் இல்லை. ரோஸ் எல்லாம் கணக்கெல்லாம் பூக்குது. ஒன்று அந்த பக்கத்தில் இருக்க நமக்கு நேரம் இல்லை. மீதி பூ நாளைக்கு பறிச்சிக்கலாம். இவ்வளோ பூ போதும். ரொம்ப தொப்பை பிள்ளையா இருக்குது. நம்ம குலசாமிக்கு வேலவா சண்முகா. வேல் இருக்க வீட்டில் எந்த வினையும் வராதுன்னு சொல்லுவாங்க. சின்னதோ பெருசோ வேல் பூஜை பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு தீய சக்தியும் உண்டாகாது. பின் நம்ம காமாட்சி அம்மா, பின் நம்ம கன்னி தெய்வம். இப்போ மணி அடித்து எல்லா சாமியும் கும்பிட்டுறலாம். வேல் பத்தியை பொருத்தி சாமிங்களெல்லாம் உற்சாகப்படுத்திடலாம். கடவுளே, எந்த குறையில்லாத வையப்பா, ஏழுமலையனே, மகாலட்சுமி தாயே, மூன்று யுக தாயே, கன்னி தெய்வமே, குட்டி கிருஷ்ணனே, கோமாதா, நந்தி பகவானே, வேலவா, காமாட்சி அம்மா, மீனாட்சி அம்மா, சாயப்பா, எல்லாரையும் நல்லா வைங்கப்பா. கடவுள் இந்த நாளை நல்ல பொழுதா தந்தது கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இப்போ நம்ம வேலைக்கு புறப்பட்டாச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடியாச்சு, வீடியோ முடிச்சாச்சு, அதான் நான் லிஃப்ட்டுக்குள்ளேயும் வந்தாச்சு. இனி மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு விடை தாங்க, கண்டிப்பாக சப்போர்ட் தாங்க.